மனிதனுடைய இரத்தத்திலே ஆன்டிஜென் சொல்லுவோம். ஆன்டிஜென், ஆன்டிபாடி என்று ரெண்டு உண்டு. எல்லா இரத்தத்துலேயும் ஆன்டிஜென் இருக்கும், அதுக்கு ஆன்டிபாடி இருக்கும். அந்த ஆன்டிஜென் வந்து ஏங்கிற ஆன்டிஜென், இன்னொரு பிங்கிற ஆன்டிஜென், ரெண்டு ஆன்டிஜென் இருக்கும். இதில் ஒரு இரத்தத்தில் ஏங்கிற ஆன்டிஜென் இருந்தால் அது வந்து ஏ குரூப்பு. பிங்கிற ஆன்டிஜென் இருந்தால், ஆன்டிஜெனுங்கிறது ஒரு புரதம், ஒரு அலர்ஜி கொடுக்குறதுக்கு ஒரு புரதம்னு சொல்கிறோம் இல்லையா? ஆன்டிஜென் ஆன்டிபாடி ரியாக்ஷன் தான். ஆன்டிஜெனுங்கிறது ஒரு ஆன்டிஜென் இருக்குன்னா அதுக்கு எதிர் அணு உடம்புல உண்டாகும். இப்போ ஆன்டிஜென் ஆன்டிபாடி, இப்போ வைரஸ் இருக்குன்னா அது ஒரு ஆன்டிஜென், ஒரு புரோட்டீன் மாலிக்யூல், ஒரு புரோட்டீன், ஒரு டிஎன்ஏ ஆர்என்ஏன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து புரோட்டீனுடைய சீக்வன்ஸ் தான் இருக்கும். புரோட்டீனுடைய அந்த மாலிக்யூல் தான் அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும், ஒரு வலை மாதிரி இருக்கும். அதான் அது வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏ. ஆர்என்ஏ வைரஸ்னால் அது ஒரு ஆன்டிஜென். அந்த புரோட்டீன் என்னாலே அது ஒரு ஆன்டிஜென்னு அர்த்தம். அது வந்து அது ஒரு உடலுக்குள்ளே ஒரு ஃபாரின் பாடி உள்ளே போகுதுன்னா அது புரோட்டீன், அதுக்கு அங்கே வந்து எதிர் அணுக்கள் உண்டாகும், அது பேர் ஆன்டிபாடி. இப்போ ஒரு நோய் ஒருக்கா உண்டாகுதுன்னு வைங்களேன், அதுக்கு அந்த ஆன்டிஜென் உள்ளே போகுது, அந்த கிருமியினுடைய புரோட்டீன் உள்ளே போகுது, அதுக்கு எதிர் அணுக்கள் உண்டாகிறது பேர் ஆன்டிபாடி. அப்போது இது குணமாயிருது அவருக்கு. திரும்ப இந்த ஆன்டிபாடி உள்ளே இருக்கும், கொஞ்ச காலத்துக்கு இருக்கும். சில ஆன்டிபாடி லைஃப் லாங்காக இருக்கும், வாழ்நாள் முழுசுமே இருக்கும். சிக்கன் பாக்ஸ் வருதுன்னா அதில் உள்ள ஆன்டிபாடி வந்து லைஃப் லாங்காக இருக்கும். அதனால் இன்னொரு தடவை அந்த சிக்கன் பாக்ஸ் வைரஸ் உள்ளே நுழைய முடிஞ்சுன்னா அங்கேயே வாசல்லே அடித்து நொறுக்கி வெளியே தள்ளிடும். இந்த ஆன்டிஜென் ஆன்டிபாடி ரியாக்ஷன் ஆகி வெளியில் போயிடும். அதான் தடுப்பூசியினுடைய தத்துவம். தடுப்பூசிங்கிறது அந்த புரோட்டீன், ஒரு வைரஸோ பாக்டீரியாவோ அதனுடைய புரோட்டீனை தான் நோய் உண்டு பண்ணக்கூடிய தன்மையை இழக்க வச்சு, ஆனால் அதனுடைய புரத தன்மை இருக்கும், அது ஆன்டிஜனாக இருக்கும். அப்போ அதை உள்ளே செலுத்துனாங்கன்னா காய்ச்சல் மாதிரி ஒரு ரியாக்ஷன் வரும், அந்த ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் ஆயிரும். இதுக்கு எதிர்ப்பு தன்மை வந்து எதிர் அணுக்கள் உடலில் உற்பத்தி ஆகும். எப்படி நம்ம பாகிஸ்தானில் ஒருத்தன் இன்வேடர் ஒருத்தன் உள்ளே வர்றான்னா நம்ம டீம் அங்கே டபார்னு உள்ளே போயிருதுல்ல, அந்த மாதிரி நம்ம டெவலப் பண்ணுறோம்ல, அந்த ஏரியா ஒரு மாதிரி ரப்ச்சர் பிடிச்ச ஏரியாவாக இருக்குது, அங்கே நம்ம டீம்லாம் ரெடி பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே நுழைஞ்சதுன்னா ஒரு பாக்டீரியா வைரஸ் நுழைஞ்சுன்னா எதிர் அணுக்கள் உண்டாகும். அதே மாதிரி மனித ரத்தத்தில் ஏ பின்னு ரெண்டு அணுக்கள் இருக்குன்னு சொன்னேன், புரோட்டீன் இருக்குது. அந்த ஏங்கிற ஆன்டிஜென் இருந்தால் ஏ குரூப், பிங்கிற ஆன்டிஜென் இருந்தால் பி குரூப், ஏ பிங்கிற ரெண்டு ஆன்டிஜென் இருந்தால் ஏபி குரூப்பு. இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா ஓ குரூப். ஒன்றுமே இல்லைன்னா என்ன சொல்கிறோம்?
கூமுட்டை தானே சொல்கிறோம். அந்த மாதிரி ரெண்டு ஆன்டிஜனுமே இல்லை அப்படின்னா அது ஏபி குரூப்பு, ஓ குரூப்பு. ரெண்டு ஆன்டிஜனும் இருக்குன்னா ஏபி குரூப்பு. இதான் இதில் சப் குரூப் இருக்குது, A1, A2, அந்த மாதிரி சப் குரூப் வரும். அது முக்கியமில்லை. A, B, AB and O 4 group தான். அது அந்த புரதத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். எப்படின்னா, இந்த புரதம் அந்த ரத்தத்தில் இருக்குல்ல, நம்ம அதில் ஒரு ட்ராப் எடுத்துக்கிட்டோம், விட்டுட்டு இந்த ஏக்குரிய ஆன்டிபாடி தனியாக இருக்கும். அதை பிப்பெட்டில் எடுத்து ஒரு ட்ராப் அதோடு மிக்ஸ் பண்ணி அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டையும் தரவாக மிக்ஸ் பண்ணாங்கன்னா இந்த ஏ குரூப்பில் என்னாகும், இந்த ஆன்டிஜனுக்கு அங்கே ஆன்டிபாடி நம்ம ஏ போடுறோம், போட்டால் அது கிளம்பிங் ஆயிரும், ஒன்றோடு சேர்ந்து ஒட்டி ஒட்டி திருதிருன்னு ஆயிரும். நம்ம பாலில் எலுமிச்சம்பழத்தோட திருதிருன்னு ஆயிடுதுல, அந்த மாதிரி திருதிருன்னு ஆயிரும். அப்போ அது உறைஞ்சி அப்படி அந்த மாதிரி வரும்போது இது ஏ குரூப்பு. பியில் விட்டால் இருக்காது. பி குரூப்புக்குரியதை விட்டிங்கன்னா அந்த ஏ குரூப்பு உள்ளவங்களுக்கு அந்த பி 3-4 இடத்துல ட்ராப் வச்சுருப்போம். பி குரூப்பில் உள்ள ஆன்டிஜன் எடுத்து விட்டால் அதில் ஒன்றும் கிளம்பிங் இருக்காது, அப்போ ஒன்றும் இல்லை. ஏபியில் விட வேண்டாம், அது தெரிஞ்ச போதே நமக்கு ஏயா பியான்னு தெரிஞ்ச போதே. ரெண்டுலேயும் கிளம்பிங் இருக்குன்னா ஏபி குரூப்பு, ஒன்றுலையுமே கிளம்பிங் இல்லைன்னா அந்த ரியாக்ஷன் இல்லைன்னா அங்கே வந்து ஆன்டிஜனே இல்லை, அப்போ ஓ குரூப். இவ்வளோ தான், சிம்பிள் தான். அப்புறம் ஆர்ஹெச் ஃபேக்டர்னு ஒன்று போடுவாங்க. அது ரீசஸ்ங்கிற ஆர்ஹெச்இ ரீசஸ்ங்கிற ஒரு மங்கி, அதனுடைய ஃபேக்டர் ஒன்று மனுஷனில் இருக்குது. ஏன்னா குரங்குல தானே மனுஷன் வந்தான்னு சொல்கிறோம். 90% ஆஃப் the individual, 90% of the பாப்புலேஷனில் வந்து அந்த அந்த ஆன்டிஜன் இருக்கும். அப்போ ஆர்ஹெச் பாசிட்டிவ், ஆர்ஹெச்ன்னு போட்டு பாசிட்டிவ்னு போட்டிருப்பாங்க. அந்த ஆன்டிஜன் இதில் இருக்குன்னு அர்த்தம். சிலருக்கு ஆர்ஹெச் நெகட்டிவ்பாங்க. இது நம்ம சாதாரணமாக உள்ளவங்களுக்கு ப்ராப்ளம் வராது. ஆர்ஹெச் நெகட்டிவ்ங்கிறது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு ப்ராப்ளம் வரும். ஹஸ்பண்ட் பாசிட்டிவாக இருந்து அந்த லேடி நெகட்டிவாக இருந்தால் இதுக்கும் அதுக்கும் கம்பேட்டபிலிட்டி வராது. அப்போ பிளாசண்டாவில் ஆன்டிஜன் ஆன்டிபாடி ரியாக்ஷன் நடந்து அபார்ஷன் ஆகிட்டே இருக்கும் ரிப்பீட்டடாக. இது வேறு பெரிய கதை அது. ஆனால் இது ஏபிங்கிறது அந்த அணுக்களை அந்த இதை பொறுத்து, அந்த ஆன்டிஜனை பொறுத்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறதா 4 குரூப்பாக நம்ம பிரிச்சிருக்கோம். பிறகு சப் குரூப் அதில் வேறு இருக்குது, அது தேவையில்லை நமக்கு. பொதுவாக அந்த ஆன்டிஜன் ஆன்டிபாடி அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஏ குரூப்பு ரத்தம் உள்ளவங்களுக்கு ஏ குரூப் தான் கொடுக்கணும், அல்லது ஏபி கொடுக்கலாம் ஒரு எமர்ஜென்சின்னா. ஏ குரூப்புக்கு வந்து அந்தந்த குரூப்பு அதானே வச்சுருக்கோம். கம்பேட்டபிலிட்டி அதை பார்த்து ஏபி ஒன்று அது கம்பேட்டபிலிட்டி இருக்குது. ஏன்னா இந்த குரூப் இந்த பிளட்டையும் அந்த பிளட்டையும் மிக்ஸ் பண்ணி மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்ப்பாங்க. அப்போ கிளம்பிங் வருது அப்படின்னா கொடுக்கக்கூடாது. ஏ குரூப்புக்கு ஏ குரூப்பு கம்பேட்டபிலிட்டி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பி குரூப்புக்கு பி குரூப்பு கம்பேட்டபிலிட்டி, ஏபிக்கு வந்து ஏபி, எனி குரூப் வந்து ஓ கொடுக்கலாம். எமர்ஜென்சிக்கு ஓ கொடுக்கலாம். ஏ குரூப்புக்கு ஏயும் கொடுக்கலாம், ஓவும் கொடுக்கலாம். ஏன்னா அதில் எந்த ஆன்டிஜனுமே இல்லை. அப்போ இந்த ஓவில் உள்ள ஆன்டிபாடி வந்து அங்கே ஒன்றும் ரியாக்ஷன் ஆகுது. ஆன்டிபாடி இல்லை, ஆன்டிஜன் இல்லாதனால அதுக்கும் இதுக்கும் கம்பேட்டபிலிட்டி இருக்குது. அதனால் ஓ குரூப்புக்கு வந்து யூனிவர்சல் டோனார்னு பேர். யூனிவர்சல் டோனார் அப்படின்னா எந்த குரூப்புக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஓ குரூப்பு அதில் வந்து ஆன்டிஜனே இல்லாதனால இதுக்கும் அதுக்கும் ரியாக்ஷன் ஆகாது. அங்கே ஒரு எதிரியே இல்லை உள்ளே வர்றதுக்கு. அதனால் ஓ குரூப்பு எமர்ஜென்சி கொடுத்துக்கலாம். ஏ குரூப்புக்கு ஏ ஓ ரெண்டும் கொடுக்கலாம். பொதுவாக ஏக்கு ஏ தான் கொடுக்கணும். எமர்ஜென்சின்னா நீங்கள் ஓ கொடுக்கலாம்.